ஓம் சாந்தி. நாம் இரட்டை அஹிம்சாவாதி ஆத்மா. நாம் கர்மயோகி ஆத்மா. நாம் கர்மாதித் நிலையை அருகாமையில் கொண்டு வரக்கூடிய ஆத்மா. கொண்டு வரக்கூடிய ஆத்மா. உயர்ந்த தந்தை உயர்ந்த மனிதர்களாகிய நமக்கு அதிகமான உழைப்பு ஒன்றும் தருவதில்லை. அப்பா மற்றும் ஆஸ்தி என்ற இரண்டு எழுத்துக்களை மட்டும் நாம் நினைவு செய்கின்றோம். ஆன்மீக தந்தையின் முக்கிய கடமையாவது பதித்த மாணவர்களை பாவனமாக ஆக்குவது. தந்தைக்கு பாவனமாக ஆக்குவதில்தான் மிகவும் மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. தந்தை வருவதே குழந்தைகளுக்கு சத்கதி அளிக்க, அனைவரையும் சதோப்பிரதானமாக ஆக்குவதற்கு. ஏனெனில் இப்பொழுது அனைவரும் வீடு செல்ல வேண்டும். இப்போது நாம் ஒரு பாடத்தில் அனுபவமிக்கவராக ஆகின்றோம். இதே பாடத்தின் மூலமாக தந்தையின் நினைவு இருக்கும். மேலும் பாவனமாக ஆகிவிடுகின்றோம். அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வள்ளல் அந்த ஒரே ஒரு தந்தையாவார். புருஷார்த்தம் அதிகமாக செய்வதற்காக நினைவு யாத்திரை அவசியமானதாகும். நினைவினால்தான் நாம் தூய்மையாக ஆகின்றோம். பிறகு படிப்பும் படிக்கின்றோம். இப்பொழுது நாம் தூய்மையாவதால் புது உலகத்தில் வருகின்றோம்.
மேலும் ஆட்சி புரிவதற்கு தகுதியானவர்களாக ஆகின்றோம். இப்பொழுது நாம் சதோப்பிரதானமாக ஆவதற்கு முயற்சி செய்யும் பொழுது தூய்மையான உலகத்தில் அதிபதியாக ஆகின்றோம். நாம் தேகம் அல்ல, நாம் ஆத்மாக்கள் என்ற பாடத்தை உறுதி செய்கின்றோம். தந்தை வந்து பிராமணராக்கி பிராமணரிலிருந்து தேவதையாக ஆக்குவதற்கான யுக்தி கூறுகின்றார். ராஜ்யம் இருப்பதே பாரஸ்நாத்தினுடையதாகும். நாம் ராவணன் மீது வெற்றி அடைகின்றோம். இப்போது நாம் அகிம்சாவாதியாக ஆகின்றோம். நம்முடைய வெற்றி யோக பலத்தினால் ஆகின்றது. நினைவு யாத்திரை மூலமாக நம்முடைய பல பிறவிகளின் எல்லா விகர்மங்களும் விநாசமாகின்றது. நம்முடைய லட்சியம் நோக்கமே சதோப்பிரதானமாக ஆக வேண்டும் என்பதாகும். இது இறை தந்தையின் உலக பல்கலைக்கழகமாகும். இனிமேலும் இனிமையான குழந்தையாகிய நாம் எழுந்தாலும் அமர்ந்தாலும் தந்தை ஒருவரை மட்டுமே நினைவு செய்கின்றோம். தந்தை உயர்ந்ததிலும் உயர்ந்தவர், அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தையாவார். நாம் அனைவரும் சகோதரர்கள் ஆவோம். தந்தை வந்து நமக்கு ஞானத்தை கூறுவதால் அதன் மூலம் நாம் உயர்ந்தவர்களாக ஆகின்றோம். நாம் திரும்ப திரும்ப நம்முடைய பாகத்தை ஏற்று நடிக்கின்றோம்.
இது ஆதி சனாதன தேவி தேவதா தர்மமாகும். சிவத்தந்தை இந்த குடும்பத்தை ஸ்தாபனை செய்கின்றார். உண்மையிலும் உண்மையான குடும்பம் பிராமணர்களாகிய நம்முடையதாகும். சிவத்தந்தையின் குடும்பம் சாலிகிராமங்கள் ஆகும். பிறகு நாம் சகோதர சகோதரியின் குடும்பம் ஆகிவிடுகின்றோம். படிப்பினால் பாவங்கள் அழியாது. தந்தையின் நினைவுதான் முக்கியமானதாகும். கர்மயோகி என்றால் ஒவ்வொரு காரியத்திலும் யோகயுக்தாக இருப்பதாகும். கர்மயோகி ஆத்மா கர்மத்தில் யோகத்துடன் சேர்ந்து இருப்பார்கள். கர்மம் மற்றும் யோகத்தில் சமநிலையில் இருப்பதால் ஒவ்வொரு காரியத்திலும் தந்தை மூலமாக நமக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கின்றன. யாருடைய சம்பந்தம் மற்றும் தொடர்புகளில் வருகின்றோமோ அவர்களின் ஆசீர்வாதங்களும் கிடைக்கின்றது. நல்ல காரியங்கள் செய்வோருக்கு மிகவும் நன்றாக செய்கின்றீர்கள் என கூறி மனதார ஆசீர்வாதங்கள் செய்கின்றார்கள். மிகவும் நல்லது என்று ஏற்றுக்கொள்வதும் கூட ஆசீர்வாதமாகும். முழு மதிப்பெண்களுடன் தேர்ச்சி அடைய நமது புத்தியை பவித்திரமான தங்கம் போல ஆக்குகின்றோம். மழுங்கிய புத்தியிலிருந்து துல்லிய புத்தி உடையவராகி நாடகத்தின் விசித்திர ரகசியத்தை நாம் புரிந்து கொள்கின்றோம். இப்பொழுது தந்தைக்கு சமமாக தெய்வீக மற்றும் அலௌகீக செயல்களை நாம் செய்கின்றோம்.
டபுள் அஹிம்சாவாதியாகி யோக பலத்தினால் நம்முடைய விகர்மங்களை விநாசம் செய்கின்றோம். கர்மம் மற்றும் யோகத்தில் சமநிலை மூலமாக ஆசீர்வாதங்களை அனுபவம் செய்யக்கூடிய கர்மயோகி ஆத்மா நாம். ஒரு நொடியில் சங்கல்பங்களை நிறுத்தக்கூடிய பயிற்சி செய்து கர்மாதீத் நிலையை அருகாமையில் கொண்டு வரும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.